அடுத்ததாக நம்மளது ரவி சில வார்த்தைகள், ஏன்னா ஊழியர்கள் சங்கம்னால அவங்க பேசுனாங்க, அதை தொகுத்து சொல்வார். அதற்கு பிறகு நமது இளங்கோ சார் வந்து ஒரு சில வார்த்தைகளை கூறுவார். நன்றி.
பணி நிரந்தரம் மட்டுமே முடிவுங்கிறதுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தோம். அதில் அவங்க எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணல, செய்யணுங்கிறதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்து இல்லாமல் ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் ஊழியர்களுக்கு ஒரு பத்து வருஷமா வந்து selection promotions, selection grade, special grade அதெல்லாம் கொடுக்கல. ஒரு சாராருக்கு வந்து தொடர்ந்து ஸ்பெஷல் கிரேடோ செலக்ஷன் கிரேடோ கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சாராருக்கு ப்ரொமோஷனும் கொடுக்கல, செலக்ஷன் கிரேடும் கொடுக்கல. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஏஎஸ்ஓ இருக்காங்கன்னா ப்ரொமோஷன் கொடுத்தா ப்ரொமோஷன் எவ்வளோ பேர் கொடுக்குறாங்களோ, ஒரு பத்து பேர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எலிஜிபிள் பர்சன்ஸ் வந்து இருபது பேர் இருந்தாங்கன்னா மீதி பத்து பேருக்கு வந்து அந்த செலக்ஷன் கிரேடு கொடுக்கணும். அதுதான் இங்கே இல்லைங்கிறத வந்து திரும்ப திரும்ப சொன்னோம். அதில் வந்து இந்த ஆடிட் அப்ஜெக்ஷனுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டா இதை வழங்குவதில் வந்து எந்த ஒரு சிக்கலும் கிடையாது. நாங்கள் திரும்ப திரும்ப சொல்றோம், இதெல்லாம் வந்து இயல்பா தொடர்ந்து அரசு ஊழியர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். நமது பல்கலைக்கழகத்தில் மட்டும்தான் பத்து பன்னெண்டு வருஷமா இதெல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க. அதனால இதை வழங்குறதுல வந்து சிக்கல் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னோம். அதை அவங்க முழு மனதாக ஏற்றுக்கிட்டாங்க. பேச்சுவார்த்தையில வந்து ஒரு கட்டத்தில் வந்து அவர் ஒரு கமெண்ட் அடிச்சார், என்ன எல்லாத்தையும் பேசிட்டே இருக்கீங்க, அந்த இஎல் சரண்டரை பத்தியே நீங்க பேச மாட்டீங்க அப்படின்னாரு. நம்ம இஎல் சரண்டரை வந்து பொதுவான கோரிக்கைகளை ஆசிரியர், ஊழியர், ஓய்வூதியர்களுக்கு பொதுவான கோரிக்கைகளை லாஸ்டா வச்சிருக்கோம். அவரே கேட்டு அதை பேசவே மாட்டீங்கன்னு சொன்னா நாங்கள் சொன்னோம், அப்புறம் அந்த மாதிரி அந்த இடத்துல வச்சிருக்கோம். நாங்கள் அந்த இடத்துக்கு வரும்போது வரிசைகளில் பேசும்போது அதை பேசுவோம் சார் சொன்னோம். இதெல்லாம் வழங்கிடலாம், அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூவே கிடையாது. அது மாதிரி நமக்கு எம்ப்ளாயிஸ், டீச்சர்ஸ் எல்லாருக்கும் சேர்ந்த இந்த இன்சூரன்ஸ் அறிவிச்சிருக்காங்கல்ல, ஒரு சர்வீஸ்ல இருக்கவங்க ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்கன்னா ஒரு கோடி ரூபா அரசு இந்த பேங்க் மூலியமா சம்பளம் வாங்குறவங்களுக்கு வழங்குறாங்கல்ல, அது நம்ம பல்கலைக்கழகத்தில் இது வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. அதை சொல்லும்போது அதெல்லாம் சால்வ் பண்ணிடலாம், அது அரசாங்கத்தோட பாலிசி மேட்ரு, ஒன்றும் பயப்படாதீங்க, அதெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து ஊதியருக்கு எல்லாருக்கும் சம்பளம் பென்ஷன்லாம் வந்து த்ரூ ட்ரஸ்டரி மூலியமா போடணுங்கிற ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம். அதை கேட்கும்போது வந்து அதுல வந்து இடர்பாடுகள் இல்லாம செய்யலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவா சொன்னாங்க. அதுபோல ஊழியர்களுக்கு வேற என்ன கோரிக்கை நான் சொல்ல மாட்டேன். மெடிக்கல்ல வந்து நம்மளாம் இப்ப டெபுடேஷன் போடுறாங்களே, டெபுடேஷன் போடும்போது நமக்கு அரசாங்கத்துல உள்ள சலுகைகளை கொடுக்குறாங்க. மருத்துவத்துறையிலேருந்து டெபுடேஷன் போடும்போது சிட்டி அலவன்ஸ் எல்லாம் கொடுக்காம அவங்க இங்க போடுற டெபுடேஷனை வந்து அங்க வேற மாதிரி பேர்ல வந்து என்ன பேரு டைவர்ஷன் டைவர்ஷன் சொல்லி போடும்போது அந்த மெடிக்கல் அலவன்ஸ் கொடுக்கறது இல்லை. அதை நம்ம பேசும்போது அதையும் சால்வ் பண்ணலாங்க. அங்கேயே உடனே உடனே அந்த ஐஏஎஸ் அதிகாரி வந்து உடனே உடனே நம்மளோட விசி மெம்பர்கிட்டையும் பதிவாளர்கிட்டையும் ஜேஆர்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணி இதை இது மாதிரி பண்ணுங்க, இது மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிறது வந்து அவங்க நம்ம காதில் விடாம பேசுவாங்க. ஒரு கருத்தை நம்ம பேசுற பிறகு காதில் விடாம பேசிக்கிட்டு அவங்க ஒரு முடிவு. எதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குதோ, இப்போ ஒரு அரியர்னு வச்சுக்கங்களேன், ஒரு நூறு கோடி அது மாதிரி வருது. ஒரு ப்ரொமோஷன் எடுத்துக்கங்களேன், அது வந்து பெரிய அமௌண்டா இருக்கு. அதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணி அவங்க எங்களை வச்சுக்கிட்டே டிஸ்கஸ் பண்றாங்க. ஒரு காலத்துல வந்து இந்த கோரிக்கை போடுங்க, இந்த கோரிக்கைக்கு சம்பந்தப்பட்டவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, அந்த சம்பந்தப்பட்டவங்களுக்கு என்ன நிதி செலவினங்கள் வருது, அதெல்லாம் வந்து காலங்காலமா போட்டு அடுத்த பேச்சுவார்த்தை எடுத்து வரும்போது அதுக்கு முன்னாடியே என்கிட்ட கொடுத்துருங்க, நான் அதை வச்சுதான் வந்து ஒரு முடிவு எடுப்பேன், அதை தான் பேச்சுவார்த்தையில முடிவாக அறிவிப்பு பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக சொன்னாங்க. சார் கூட ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பு வந்து துணைவேந்தர் ஒரு உறுப்பினர் கூட சொன்னாரு, நான் இன்னைக்கு இரவே போய் அந்த பணியை தொடருவேன், கான்வெகேஷன் பணி நடந்துகிட்டே இருக்கும், இந்த டேட்டாஸ் எல்லாம் வச்சு இன்னைக்கு இரவே போய் அந்த பணியை நான் வந்து குறிப்பா ஊழியர்களோட அந்த கோரிக்கை சம்பந்தப்பட்ட அவங்க கேட்ட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் தயார் பண்ணிடுவேன், எதுக்கும் தயாரா இருங்க அப்படின்னு சொன்னாங்க. அது பிறகுதான் உள்ளத்துல எதுவும் குறைகள் இல்லாம மகிழ்ச்சியோடு தான் நாங்கள் வந்தோம். இந்த இந்த பேச்சுவார்த்தை வந்து எந்த ஒரு பின்னடைவுமாக நாங்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை. முழு நிம்மதியாக முழு மகிழ்ச்சியாக தான் வந்தோம். குறிப்பா அந்த எஸ்ஓ இருக்காங்க, எஸ்ஓ பிரச்சனை வந்து அவங்க லீடர்ஸை பேசுனாங்க, அவங்களே நேரடியாக பேச வச்சோம். சப்போர்ட்டிங்காக வந்து நம்ம JAC லீடர்ஸ் தான் பேசுகிறோம். அதில் உள்ள உண்மையான நிலைமைகளை சொன்னோம். தொடர்ந்து இந்த நிர்வாகம் அவங்களுக்கு வந்து அந்த சலுகைகளை வழங்கப்படாம ஸ்டே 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 போயிட்டே இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, யாரெல்லாம் நீதி கேட்டு வராங்களோ அவங்க அந்த நீதியெல்லாம் இங்கே வந்து மறுக்கப்படுதுங்கிறது நம்ம சொன்னோம். அதையெல்லாம் அவங்க நல்ல ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே நிறைய கோரிக்கை இருக்கு ஊழியர்களுக்கு, இருந்தாலும் நான் ஒரு அவுட்லைன் சொல்றேங்க, எல்லாத்தையும் சொல்றதுக்கான நேரமா இல்லை. நம்ம ஒரு இந்த போராட்டத்தை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணுங்கிறதுல வந்து அந்த முடிவை நாம தான் எடுக்கிறோம். அந்த இடத்துல வந்து நம்ம JAC லீடர்ஸ் தான் அந்த முடிவு எடுக்கணும். அவர் வந்து இதை முடிச்சு வைக்கணும், முடிச்சே ஆகணுங்கிற எந்த ஒரு நிர்பந்தமும் நமக்கு கிடையாது. அதனால அந்த ஒரு முடிவை நம்மளுடைய மாணவ செல்வங்களுக்காக தான் நம்ம பணியாற்றுறோம். அவங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக அமையணும், இந்த பல்கலைக்கழகம் வளர்ச்சி அடையணும், நம்மளுடைய ஒற்றுமை பேணி காக்கப்படுங்கிற ஒரு சிறந்த எண்ணத்தோடு அந்த முடிவை எடுத்தோம். ஆகவே தொடர்ந்து நீங்கள் JAC கூட்டமைப்பு எடுக்கின்ற முடிவுகளுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நாம சொல்றோம், ஒன்பதாம் தேதி போராட்டம் ஆரம்பிக்க சொல்றோம். அதுக்குள்ள என்னென்ன நிகழ்வுகள் நடக்குதுங்கிறத வந்து நமக்கு தெரியும் இல்லைங்களா? அதெல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு ஜெயிச்சு ஊழியர்கள் ஜெயிச்சு அது இங்க வந்த பிறகு இவங்க ஜட்ஜ்மெண்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணாம தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து அப்பீல் போறதால அவங்க கண்டெம்ட் கோர்ட்டு போட்டு வர பதிமூன்றாம் தேதி அதுக்கு வந்து கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் சொல்லுது. அப்படி அந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை சார்ந்துதான் இந்த Refixation Audit Objection ஒரு முடிவு எடுக்கப்படும் என்பதை இங்கு தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச்சிறப்பாக.